உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? GT Holidays travel plan starts from ₹22,999 only.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒரு முக்கியமான தீர்மானம் அகில இந்திய அளவில் கவனத்தை பெற்றிருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினுடைய அரசியல் கணக்குகள் என்ன, வியூகங்கள் என்ன? இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் கையில் எடுத்திருக்கிற இரண்டு அரசியல் அஸ்திரங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா? இதன் தொடர்ச்சியாகவே பீகார்ல இடஒதுக்கீடு உயர்வு ரத்து, இதனால நிதிஷ்குமாருக்கு சில பின்னடைவு அப்படின்னு தகவல்கள் வருது. இங்க நம்முடைய தமிழ்நாட்டிலும் இது தாக்கம் செலுத்துமா? இந்த பரபரப்பான அரசியல் பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸ்டாலினின் சாதிவாரி கணக்கெடுப்பு சவாலா சமாளிப்பா? நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் அரங்கேறி வருகிறது இல்லையா? இதுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வலியுறுத்தி ஒரு மனதாக தீர்மானமும் இயற்றப்பட்டிருக்குங்க. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், அதோடு கூடுதலாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கியமான கடிதத்தையும் எழுதியிருக்காரு. இது அகில இந்திய அளவுல ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு, மிக முக்கியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இது சம்பந்தமாக நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்துல விவாதமும் அரங்கேறியது. தொடக்கத்திலிருந்தே பாமகவினர் குரல் கொடுத்து கொண்டிருந்தாங்க. இந்த முறை பாமக, பாஜக இப்படி பலருமே வந்துட்டு இதை சம்பந்தமாக பேசினாங்க. என்ன அது பேசினாங்க அப்படின்னு சுருக்கமா, ஏன்னா செய்தித்தாள்கள்ல அந்த செய்திகள் இடம் பிடிச்சிருக்கு, அதை அப்படியே சுருக்கமா நம்ம பார்த்துடலாம். பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும், மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்துல இந்த தீர்மானத்தை நாங்க ஆதரிக்கிறோம். அடுத்து பாமகவுடைய சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள், சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அப்படின்னு பாமக தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் எங்களுடைய விருப்பம். பீகார்ல சாதி வாரியாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புக்கு கோர்ட்டு தடை விதிக்கப்பட்டதாக கூறுவது தவறு. இங்கே சில உறுப்பினர்கள் அதை குறிப்பிட்டார்கள், எனவே அதை நீக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. உடனடியாக சபாநாயகர் பீகாரில் சாதிவாரி மக்கள் தொகை சர்வே தான் எடுத்தார்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு இல்ல அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதன் தொடர்ச்சியாகவே மனிதநேய மக்கள் கட்சியுடைய திரு ஜவாஹிருல்லா, பீகார்ல நடத்தப்பட்டது சாதிவாரியான கணக்கெடுப்பு தான், அதற்கு தடை இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனா 65 விழுக்காடு அளவுக்கு அதிகமான இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதாக பாட்னா கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் குறிப்பிட்ட அந்த உயர்த்தப்பட்ட இடஒதுக்கீடு விஷயத்திற்காகத்தான் தடை போட்டது, கணக்கெடுப்புக்கு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமான ஒரு விவாதமா இருந்தது இல்லையா? இதை ஒட்டி தான் அமைச்சர் திரு ரகுபதி, ஒருவேளை மாநில அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு ஒன்றிய அரசாங்கம் அவங்க வந்துட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து சில பல திருத்தங்கள் கொண்டு வந்தா என்ன செய்ய முடியும்? மாநிலங்கள் கணக்கெடுப்பையும் நடத்திட்டு வேலை வாய்ப்பும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றம் மூலமாக ஏதாவது தடை ஏற்பட்டால் என்ன செய்ய முடியும்? அதனாலதான் முதலில் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்த வேண்டும் அப்படின்னு நாங்க தெரிவிக்கிறோம் அப்படின்னு விரிவாக அவரும் பேசியிருக்காரு. அன்புமணி வெர்சஸ் எஸ்.எஸ். சிவசங்கர், உள் இடஒதுக்கீடு வார், சாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானம், இது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு இல்லையா? இதற்கு பின்னணியில பார்த்தோம்னா வன்னியர் சமூகத்துக்கான மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுல 10.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு, அது சம்பந்தமாகத்தான் இந்த விவாதம் எழுந்தது. குறிப்பா பாமகவினர் அதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தியபடியே இருந்தாங்க. இதற்கு தான் சட்டமன்றத்திலேயே அமைச்சர் திரு எஸ்.எஸ். சிவசங்கர், போக்குவரத்துறை அமைச்சர், 10.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடால வன்னியர் சமூகத்தினருக்கு பெரிய இழப்பு தான். உதாரணமா திண்டிவனத்துல ஒரு கல்லூரியில சேர்க்கையில 100 பேர்ல 20 வன்னியர்களுக்கு இடம் கிடைக்கும். ஆனா 10.5 விழுக்காடு வந்தால் வெறும் 10 மாணவர்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு அதுல பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் தேர்தல் நேரம் வந்தா மட்டும்தான் 10.5% அந்த உள் இடஒதுக்கீடு சம்பந்தமா பாமக பேசுறாங்க. எப்பொழுதுமே விதண்டாவாதமாக பேசுகிறார் மருத்துவர் திரு ராமதாஸ். சமூக நீதியை பொறுத்த வரைக்கும் அதற்கு அத்தாரிட்டி எங்களுடைய முன்னாள் முதலமைச்சரான திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்தாங்க. எனவே மக்கள் நியாயத்தை உணர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு அவர் பதிவு செஞ்சிருந்தாருங்க. இதற்கு தான் உடனடியாக பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் விவாதத்துக்கு தயாரா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. நேரம், தேதி உள்ளிட்ட எல்லாவற்றையும் நீங்களே தெரிவிங்க, நானே வந்துட்டு விவாதிக்க தயாரா இருக்கேன். 10.5 உள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக நம்ம வந்துட்டு விவாதிக்கலாம் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு. தொடர்ந்து இது வன்னியர்கள் சார்ந்த பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி சார்ந்த பிரச்சனை. தற்போது கலைஞர் மு கருணாநிதி இருந்திருந்தால் இந்த உள் இடஒதுக்கீடு கேட்காமலே கிடைத்திருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து மிக முக்கியமா ஒரு விஷயத்த சொல்றாரு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தற்போது வழங்கும் 18 விழுக்காடுக்கு பதிலாக 22 விழுக்காடு கிடைக்கும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு உரிமை இருக்கு, ஏன் செய்யவில்லை மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே அப்படிங்கிறது தான் அவருடைய வாதமாக இருக்குங்க. டார்கெட் ஸ்டாலின், அன்புமணியின் இரட்டை அரசியல் ஆயுதம் தாக்கம் செலுத்துமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதில் அதிமுக ஒதுங்கி விட்டதால ஆளும் திமுக வெர்சஸ் பாமக அப்படின்னு களம் மாறி இருக்கு. நாம் தமிழர் கட்சியும் முன்னணியில இருக்காங்க. மும்முனை போட்டி இருந்தாலும் முக்கியமான பிரதானமான போட்டி அப்படின்னு பார்த்தோம்னா திமுக வெர்சஸ் பாமக தான். இந்த இடைத்தேர்தலில் கடும் முயற்சி செஞ்சா வெற்றி சாத்தியம், இல்லைனாலும் சரி கணிசமான வாக்குகள் நிச்சயம் அப்படிங்கிற அஜெண்டாவோடு தான் களத்துல தீவிரமாக இறங்கியிருக்காங்க பாமகவினர். ஏன்னா நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா அதிமுக சுமார் 6000 வாக்குகள் மட்டும்தான் திமுகவை பெற்றதை விட குறைவாக பெற்றிருக்காங்க. அங்க பாமக பாஜக கூட்டணியும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. இப்ப அதிமுக இல்லாததால அந்த வெற்றிடத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இங்க வன்னியர் சமூகத்தினரும் பெரும்பான்மையாக இருப்பதால சமுதாய ரீதியிலான வாக்குகளையும் அறுவடை செய்யணும் அப்படிங்கிறது பாமகவுடைய ஒரு திட்டமா இருக்கு. இதுல கிடைக்கக்கூடிய வாக்குகள் தங்களுடைய பலத்தை உணர்த்துவதாக இருக்கும். அது 2026க்கும் உதவிகரமாக இருக்கும். அதே நேரத்துல பாஜக பாமக கூட்டணியில இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதுல பாமகவுக்கு நிறைய செல்வாக்கு கிடைச்சா அது பாஜக கூட்டணியால கிடைச்சது அப்படின்னு ஸ்கோர் செஞ்சுக்கலாம் அப்படின்னு திரைமறைவுல பல்வேறு கணக்குகளும் இருக்கு. அதை ஒட்டித்தான் வாக்குகளை தங்கள் பக்கம் சேர்க்க சாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னொரு பக்கம் MBC 20% கோட்டாவில் வன்னியர் சமூகத்துக்காக தனியாக 10.5% அந்த உள் இடஒதுக்கீடு, இந்த விவகாரத்தையும் கையில் எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அருகாமை பகுதியிலேயே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய அந்த விஷசாராய மரணங்கள் கிட்டத்தட்ட 63 பேருக்கு மேல உயிர் இழந்திருக்காங்க. உண்மையிலேயே ஒரு துன்பியல் சம்பவம் தான். இந்த விஷயத்தையும் கையில் எடுத்து இதில் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருப்பது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், உழைக்கும் மக்களுடைய குடும்பத்தினர் தான் அப்படின்னு தீவிரமாக களத்திலும் இயங்க தொடங்கியிருக்காங்க. இவை இரண்டுக்குமே எதிரியாக ஆளும் திமுகவை முன்னிறுத்துவது, பதில் சொல்ல வேண்டிய கடமை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கு அப்படின்னு அழுத்தமாக இந்த அரசியலை தீவிரப்படுத்தும் பொழுது தாங்கள் எதிர்பார்த்த வெற்றி சாத்தியம் அப்படிங்கிறது தான் பாமகவுடைய மருத்துவர் திரு ராமதாஸ், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கணக்குகளாக இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த அரசியல் விமர்சகர்கள். பீகாரில் இடஒதுக்கீடு உயர்வு ரத்து, நிதிஷ்குமாருக்கு பின்னடைவு. நம்முடைய சுதந்திர இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முழுமையாக அதனுடைய தரவுகளை வெளியிட்ட முதல் மாநிலம் அப்படிங்கிற பெருமையை பீகார் மாநிலம் பெற்றிருக்குங்க. முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார், துணை முதலமைச்சராக அப்போது இருந்த திரு தேஜஸ்வி யாதவ் இவர்களுடைய கூட்டணி ஆட்சி கடந்த ஆண்டு இந்த தரவுகளை வெளியிட்டாங்க. கடந்த டிசம்பர் மாதத்துல வெளியிட்ட இந்த தரவுகள்ல தான் SC, ST, OBC, EBC உள்ளிட்ட பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் உள்ளிட்ட அனைவருக்குமே 50 விழுக்காடு அப்படின்னு இருந்த அந்த இடஒதுக்கீடை 65 விழுக்காடாக கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல உயர்த்தி அறிவித்தது பீகார் மாநிலம். அது சம்பந்தமா நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் முழுமையாக இந்த பின்னணிகளை நிறைய வந்துட்டு பீகாரில் இடஒதுக்கீடு உயர்வு ரத்து, நிதிஷ்குமாருக்கு பின்னடைவு அப்படின்னு நம்முடைய உதவி பொறுப்பாசிரியர் ஆ பழனியப்பன் விரிவாக எழுதியிருக்காரு. சில முக்கியமான அம்சங்களை மட்டும் அதுல பார்க்கலாம். அதாவது எஸ்சி பிரிவுக்கு 16லிருந்து 20%, எஸ்டி பிரிவுக்கு 1லிருந்து 2 விழுக்காடும், ஓபிசி பிரிவுக்கு 12லிருந்து 18 விழுக்காடும், இபிசி பிரிவுக்கு 18லிருந்து 25% இடஒதுக்கீடும் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுல ஓபிசில பெண்களுக்கு மட்டுமே 3% இடஒதுக்கீடு அமல்ல இருக்குங்க. இடஒதுக்கீடு 65 விழுக்காடாக அதிகரிக்கப்பட்ட போது அந்த 3 விழுக்காடு ரத்து செய்யப்பட்டது. இதனால பொருளாதாரத்துல பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வழங்கிய அந்த 10% அதையும் சேர்த்தா பீகார்ல மொத்தம் 75% இடஒதுக்கீடுங்க. அதே நேரத்துல பீகார்ல இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டதற்கு எதிராக பாட்னா உயர் நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலும் செய்யப்பட்டதுங்க. அதுல இந்திரா சாவ்னி வழக்குல 50 விழுக்காடுக்கு மேல இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்கியிருக்கு ஏற்கனவே. அதை மீறும் வகையில பீகார் மாநில அரசு இடஒதுக்கீட்டை அதிகரித்திருக்கு, எனவே அதை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா மனுதாரர்களுடைய வாதமா இருந்தது. இந்த வழக்கை விசாரணை செய்த பாட்னா உயர் நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு தலைமை நீதிபதி திரு கே வினோத் சந்திரன் அவருடைய தலைமையிலான அமர்வு இடஒதுக்கீட்டை 65% அதிகரிக்கக்கூடிய அந்த அரசாணையை கடந்த ஜூன் 21ஆம் தேதி ரத்து செய்தும் உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவால மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை அதிகரிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும், சமூக நீதி ஆர்வலர்கள் பல தரப்பினருக்குமே இது ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்ததுங்க. இடஒதுக்கீட்டின் போது ஆட்சியில பங்கெடுத்த ராஷ்டிரிய ஜனதா தளம் RJD தற்போது எதிர்க்கட்சி வரிசையில இருக்கு. இந்த நிலையில RJடியுடைய தலைவரான திரு தேஜஸ்வி யாதவ் பாட்னா உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புக்கு எதிராக நாங்கள் வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் அப்படின்னு அழுத்தமாகவும் பதிவு செஞ்சிருக்காரு. இடஒதுக்கீடு உயர்வு அன்றைக்கே வழிகாட்டிய தமிழ்நாடு. பொதுவாகவே இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பாஜக இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு நாங்க வலியுறுத்திய நேரத்துல பல்வேறு பொது வழக்குகள் மூலமாக அதை தடுத்து நிறுத்த பெரும் முயற்சிகளை மேற்கொண்ட கட்சி பாஜகவா இருந்ததுங்க. இப்ப பார்த்தா இடஒதுக்கீடு உயர்வு அப்படிங்கிறது பாட்னா உயர் நீதிமன்றத்தின் மூலமாக அது வந்து தடுத்தும் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்துலதான் தமிழ்நாட்டில் இருந்து நாம பாடம் படிச்சுக்கணும் அப்படின்னு நாங்க வலியுறுத்துறோம். மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல 1991, 96 அந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல 69% இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டதுங்க. அப்ப சென்ட்ரல்ல ஆட்சியில இருந்த பிரதமர் திரு நரசிம்மராவ் அவருடைய காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சிக்கு பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து 69% இடஒதுக்கீட்டை அரசியலமைப்பு சட்டத்துடைய 9வது அட்டவணையிலையும் இணைக்க செய்தார், இடம்பெற செய்தார் அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா. 9வது அட்டவணையில இடம் பெற்றிருந்ததால அதை நீதிமன்றத்தாலும் கை வைக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அதன் மூலமாக அந்த 69% இடஒதுக்கீடு இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. இதை ஒட்டி தான் அப்பவே திராவிடர் கழகத்துடைய தலைவர் ஆசிரியர் திரு கி வீரமணி அப்பொழுது சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னு பட்டமும் வந்துட்டு கொடுத்திருந்தாரு. ஏன்னா மிக முக்கியமான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த அப்ப ஜெயலலிதா அம்மையார் சாதிச்சிருந்தாங்க. அதை ஒட்டி தான். சரி, இப்போ அப்படியே பேக் டு பீகாருக்கு வருவோம். பீகார்ல இந்த 65% இடஒதுக்கீட்டை 9வது அட்டவணையில் இடம்பெற செய்ய பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்த வேண்டும் பீகாருடைய திரு நிதிஷ்குமார். இது சம்பந்தமாக அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் பிரதமரை சந்திக்க நிதிஷ் வந்து ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் திரு தேஜஸ்வி யாதவ் அவங்களுடைய டீம் வந்துட்டு பல விஷயங்களையும் வலியுறுத்தி இருக்காங்க. வாய் திறக்காத நிதிஷ் அச்சத்தில் மோடி. நாடு முழுக்கவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து முழங்கியபடியே இருந்தாரு காங்கிரஸ் கட்சியுடைய திரு ராகுல் காந்தி. இந்தியா கூட்டணிக்கு இந்த அளவு சீட்டுகள் கிடைத்தது, அதற்கு இதுவும் ஒரு காரணமாக பார்க்கப்பட்டது. அதே நேரத்துல சாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்த இந்தியா கூட்டணி நினைக்கிறது அப்படின்லாம் பரப்புரை நேரத்துல மோடி அவருமே வந்துட்டு பதிவு செய்தபடி இருந்தாருங்க. இந்த நிலையில பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதன் மூலமாக அந்த மக்களுடைய நாயகராகவும் மேலும் மிளிர்ந்தார் நிதிஷ்குமார். இன்னும் சொல்ல போனா மக்களவை தேர்தலில் கடைசி நேரத்துல NDA பாஜக கூட்டணிக்கு நிதிஷ் ஆதரவு கொடுத்தாலும் அங்க நிதிஷ் அமோகமாக வெற்றி பெற்றதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பும் முக்கியமான ஒன்று அப்படின்னா மிகை கிடையாது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பாஜக ஆட்சி காப்பாற்றப்படுகிறது இல்லையா நிதிஷால, திரு சந்திரபாபு நாயுடுவால, அதற்கு ஒரு வகையில இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அன்றைக்கு பீகார்ல எடுத்ததும் காரணங்க. எடுக்காம இருந்திருந்தா அவர் அதிக தொகுதிகளில் வெற்றி அடைஞ்சிருக்க மாட்டாரு. அதன் மூலமாக பாஜகவும் கூட்டணி பலத்தோடு ஆட்சி பொறுப்புக்கும் வந்திருக்க முடியாது. அவங்களுடைய ஹேட்ரிக் கனவை காப்பாற்றியதே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதுதான். பாருங்க, இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இதுல இடஒதுக்கீடு உயர்வு அதுதான் இப்ப தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக இப்போது வரை வாய் திறக்காமல் இருக்கிறார் நிதிஷ். ஏனென்றால் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில இருக்காரு. இந்த நிலையில பீகார் சட்டமன்றத்துக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கு. இடஒதுக்கீடு விவகாரம் தனக்கு எதிராக திரும்பினால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் தோல்வி வரும் அப்படிங்கிற பயம் நிதிஷ்குமாருக்கு இருக்குங்க. அந்த பயம் இன்னொரு பக்கம் மோடி பாஜகவுக்கும் இருக்கிறது. சோ இந்த விவகாரத்தில் கவனத்தோடு ஸ்டெப்ஸுகளை எடுத்து வைத்தால் மட்டும்தான் ஆட்சி நிலைக்கும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, நம்ம பீகார்ல இருந்து அப்படியே மறுபடியும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு திரும்புவோம். அன்புமணி வீசிய அஸ்திரம், லாவகமாய் ஆட்டத்தை ஆடும் ஸ்டாலின். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், இன்னொரு பக்கம் வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு, இந்த இரண்டுக்கும் எதிராக திமுக இருக்கிறது அப்படின்னு இரட்டை அஸ்திரத்தை ஏவுகிறார் இல்லையா பாமகவுடைய திரு அன்புமணி ராமதாஸ். இதில் சரியான வகையில நடவடிக்கைகளை எடுக்கலைன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையை அது உருவாக்கிவிடும். அது இப்ப மட்டும் இல்ல, 2026 திமுகவுக்கு ஆபத்தாக மாறலாம் வட மாவட்டங்கள்ல அப்படிங்கிறத புரிந்து கொண்டுதான் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தன்னுடைய ஆட்டத்தையும் லாவகமாக ஆடுகிறார். உண்மையிலேயே வளர்ச்சி தேவைப்படுகின்ற சமூகங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த சமூக நீதியில அக்கறை கொண்ட ஒரு கட்சியாகத்தான் இருக்கு. அதுதான் முதலமைச்சரும் சமூக நீதி கொள்கையை உயிர் மூச்சாக நாங்க கொண்டு இருக்கிறோம் அப்படின்னும் பதிவு செஞ்சிருக்காரு. சோ இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படணும், இல்லை நியாயமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னாலும் எல்லாவற்றுக்குமே சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். அதை தமிழ்நாடு அரசாங்கம் செய்வதை விட ஒன்றிய அரசாங்கம் அவங்க செஞ்சா மட்டும்தான் சிறப்பானதாக இருக்கும். அது நடந்தா இங்க எல்லோருக்குமான இடஒதுக்கீடும் உறுதிப்படுத்தப்படும். இன்னும் சொல்ல போனா பாமக பாஜக கூட்டணியில தானே இருக்காங்க. அப்ப பாஜகவிடம் பாமக வலியுறுத்தலாம் இல்ல, ஏன் செய்ய தவறுகிறார்கள் அப்படின்னு அவர்கள் வீசிய பந்தை அவர்களுக்கே திருப்பி அடித்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அறிவாலயத்து சீனியர் தலைவர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கு ஜூன் 27ஆம் தேதி தேவதாசி முறை ஒழிப்புல மிக முக்கியமான பாத்திரம் வகித்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களுடைய நினைவு தினம்ங்க. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், உரிய உரிமையும் பங்கீடும் கிடைக்க வேண்டும், அதுதான் அசலான சமூக நீதி அப்படின்னு அழுத்தமாக வலியுறுத்துகிறார்கள் சமூக ஆர்வலர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? GT Holidays travel plan starts from ₹22,999 only. GT Holidays, India's No.1 travel brand.